என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவரும் உலக இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். indrya muthu எனும் இந்த சிறிய தியானத்தின் மூலமாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். எனக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாட்களில் நிறைய பேருடைய வாழ்க்கையில அவங்களுடைய வேகங்களையும் அவர்களுடைய வைராக்கியங்களையும் அவர்கள் ஆண்டவருக்காக எழும்ப வேண்டும் என்ற அந்த தரிசனத்தையும் கெடுக்கின்ற காரியம் என்னன்னா, அவங்க காதுல விழுகிற சில தேவையில்லாத காரியங்கள். இன்றைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில் அப்படிப்பட்ட பாதிப்புகளுக்குள்ளாக நீங்க இருப்பீங்கன்னா ஆண்டவர் இன்னைக்கு உங்க கூட பேச விரும்புகிறார். என்னோடு கூட ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் பத்தாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். ஆனாலும் பேலியாளின் மக்கள் இவனா நம்மை ரட்சிக்கப் போகிறவன் என்று சொல்லி அவனுக்கு காணிக்கை கொண்டு வராமல் அவனை அசட்டை பண்ணினார்கள். அவனோ காது கேளாதவன் போல் இருந்தான். இங்கே சவுலை சாமுவேல் தீர்க்கன் அபிஷேகித்து அவன்தான் அடுத்த அரசன் என்பதை அங்கே வெளிப்படுத்தி விட்டார். ஆனா அவனுடைய ஜனங்களால அதை ஏற்றுக்கொள்ள முடியல. பாருங்க, பேலியாளின் மக்கள், அதாவது எதற்கும் பிரயோஜனம் இல்லாதவர்கள், மதிப்பற்றவர்கள், ஒர்த்லெஸ் பீப்புள் என்று அர்த்தம். இந்த பேலியாளின் மக்கள், அதாவது பிரயோஜனம் இல்லாதவர்கள், அவர்களால் யாருக்கும் எந்த பயனும் கிடையாது. அப்படிப்பட்டவர்கள் என்ன வார்த்தை சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இவனா நம்மை ரட்சிக்க போகிறான் அப்படின்னு சொல்லி அவனுக்கு விரோதமாக பேசி அவனுக்கு காணிக்கையை கொண்டு வர மறுக்கிறார்கள். வேதத்துல வாசிக்கிறோம், இதை மாதிரி அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை வரும்போது இந்த சவுல் எப்படி அவன் நடந்து கொண்டான்? இந்த சவுல் நடந்து கொண்ட விதம் என்னன்னா, அவன் காது கேளாதவன் போல் இருந்தான் என்று வாசிக்கிறோம். அதை தன்னுடைய இருதயத்துக்குள்ள, தன் சிந்தைக்குள்ள அவன் கொண்டு போகவில்லை. அவன் அதை காதோட கூட நிறுத்திட்டான். அவன் விழுந்துச்சு, ஆனா கேளாதவன் போல நடந்து கொண்டான். நிறைய நேரம் நம்ம சில காரியங்கள் உங்க காதுல விழும்போது அதை அதிகமாக கவனிக்க அல்லது அதை அதிகமாக ஆராய அல்லது அதை அதிகமாக கவனம் செலுத்த, இன்னொரு வார்த்தையில சொல்லப்போனா அதற்கு ரொம்ப ஓவர் வெயிட்டேஜ் கொடுத்து உங்க தரிசனத்தையும் உங்க ஓட்டத்தையும் நீங்க ஏன் கெடுத்து கொள்ளணும்? இதை சவுல் கிட்ட இருந்து நம்ம கற்றுக்கொள்கிறோம். சவுல் அவன் காது கேளாதவன் போல இருந்தான். பிரியமானவர்களே, உங்களை துக்கப்படுத்துகிற அல்லது உங்களை அதைரியப்படுத்துகிற இந்த மாதிரி வார்த்தைகள் வரும்பொழுது காது கேளாதவர்கள் போல இருங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில நீங்க கொஞ்சம் காதை திறந்து கேட்டுட்டீங்க அப்படின்னா என்ன நடக்கும்? அதை மாதிரி சூழ்நிலையில நீங்க அந்த சத்தத்தை உங்க உள் வாங்கிட்டீங்க அப்படின்னா நிச்சயமா நீங்க பாதிக்கப்படுவீங்க. அது உங்களை அழுத்திக்கிட்டே இருக்கும். அது உங்களுடைய நீங்க முன்னேற முடியாதபடிக்கு உங்களை இழுத்து கீழே போட்டுரும். உங்களுடைய தரிசனத்தை நீங்க அடைய முடியாது. உங்களுக்குன்னு கர்த்தர் வச்சிருக்கிற திட்டத்தை நீங்க தான் இழந்து போவீங்க.
சில காரியம் உங்களுக்கு விரோதமா பேசப்படுது. யாரோ உங்களுக்கு தெரிஞ்சவங்க, உங்க கூட இருக்கிறவங்க உங்களுக்கு விரோதமாக அல்லது உங்களுக்கு பின்பாக பேசுகிறார்கள், அல்லது உங்களை அவர்கள் வேறு விதமாக பார்க்கிறார்கள், அல்லது உங்களை காயப்படுத்துகிறார்கள் என்றால் கர்த்தருடைய பிள்ளைகளே, காது கேளாதவர் போல இருக்க பழகுங்கள். தேவன் இதை நம்முடைய வாழ்க்கையில கற்றுக் கொடுக்கிறார். அப்படி ஒருவேளை கேட்டுட்டோம், அதை நம்முடைய சிந்தையில கொண்டு போய் வச்சுட்டோம் அப்படின்னா என்ன நடக்கும்? நான் இன்னைக்கு ஒரு சில காரியத்தை உங்களோடு கூட பகிர விரும்புகிறேன். இன்னைக்கு நான் ஒரு குறிப்பை மாத்திரம் நான் சொல்லுகிறேன். முதலாவதாக எண்ணாகமத்தின் புஸ்தகம் பதிமூன்றாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். அங்கே ராட்சச பிறவியான ஏனாக்கின் குமாரராகிய ராட்சசரையும் கண்டோம். நாங்கள் எங்கள் பார்வைக்கு வெட்டுக்கிளிகளைப் போல இருந்தோம், அவர்கள் பார்வைக்கும் அப்படியே இருந்தோம் என்று சொல்லி, இப்படி இஸ்ரவேல் புத்திரருக்குள்ளே தாங்கள் சுற்றி பார்த்து வந்த தேசத்தை குறித்து துர்ச்செய்தி பரம்ப செய்தார்கள். இஸ்ரவேல் ஜனங்கள் அங்கே போய் சென்றடைய வேண்டிய கானானை முன்கூட்டியே மோசே பனிரெண்டு பேரை அனுப்பி அந்த தேசத்தை சுற்றி பார்க்கும்படியாக, வேவு பார்க்கும்படியாக அனுப்பினார். போயிட்டு இவங்க திரும்பி வந்துட்டு அதுல பத்து பேர் துர்ச்செய்தியை பரப்பினார்கள். பாருங்க, இந்த துர்ச்செய்தியை பரப்பும் பொழுது மோசே அதை காதுல வாங்கிக்கல, யோசுவாவும் காலேப்பும் அதை காதுல வாங்கல. ஆனா இந்த ஜனங்கள் எல்லாரும் அதை காதுல வாங்குறாங்க. காது கேளாதவன் போல இருந்திருக்கணும், ஆனா இவர்கள் காதுல கேட்டாங்க. கேட்டதனுடைய விளைவை கவனிச்சு பாருங்க. இவ்வளவு தைரியசாலியா இருந்தவங்க எல்லாம் பாருங்க, வேவு பார்க்க மோசையால் அனுப்பப்படுறாங்கன்னா அவங்க கோழையா அனுப்பியிருப்பார் அவரு. அப்போ இவங்க எவ்வளவு ஒரு தைரியசாலி. இந்த ஒரு தைரியசாலிகள் எல்லாம் இங்க வந்து ஒரு கோழைத்தனமா நடந்துக்கிட்டாங்க. நீங்க எப்போ தேவையில்லாததை உங்கள் காதுகளிலே வாங்குகிறீர்களோ அன்றைக்கு உங்கள் வீரத்தை இழப்பீர்கள். நல்லா கவனிங்க, உங்களுடைய தைரியத்தை இழப்பீர்கள். உங்களுக்குள்ள தேவன் வச்சிருக்கிற அந்த தைரியத்தை நீங்க இழந்துடக்கூடாது. இவ்வளோ நாள் கர்த்தர் உங்க கூட இருந்தார். யாரோ ஒருத்தர் சொன்ன காரியம் உங்க செவியில விழுந்ததுனால உங்களுடைய தைரியங்கள் போய்விட்டதோ, மிகுந்த தைரியத்தை இழந்துட்டீங்களோ, ஒருவேளை இன்னைக்கு அதைரியப்பட்டு சில இடங்கள்ல உங்களால சிலரை ஃபேஸ் பண்ண முடியாத அளவு ஒருவேளை நீங்க போராடி கொண்டிருக்கலாம். அன்பு சகோதர சகோதரிகளே, உங்களுடைய தைரியத்தை நீங்க இழந்திருந்தீங்கன்னா இன்னைக்கு உங்க கூட கர்த்தர் இடைப்பட்டு கொண்டிருக்கிறார். என்ன காரணம் தெரியுமா? தைரியசாலியா வாழ்ந்தேன், இன்னைக்கு சின்ன பிரச்சனையை கூட என்னால தாக்கு பிடிக்க முடியல, நான் ஃபேஸ் பண்ண முடியலன்னு சொல்றதுக்கு என்ன காரணம்னா, உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையில தேவையில்லாததுக்கு உங்க செவிகளை கொடுத்து காது கேளாதவர்கள் போல் இருக்க வேண்டிய நீங்க சில இடத்துல காதை கொடுத்து கேட்டதுனால உங்க தைரியத்தை இழந்துட்டீங்களே. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, திரும்ப எழும்புங்க. இன்னைக்கு மறுபடியும் கர்த்தர் உங்களை எழுப்ப விரும்புகிறார். வேதம் சொல்லுகிறது, நீதிமொழிகளின் புஸ்தகம் இருபத்தி எட்டாம் அதிகாரத்தின் முதல் வசனத்தை நான் வாசிக்கிறேன். நீதிமொழிகள் இருபத்தி எட்டாம் அதிகாரம் முதலாவது வசனம். ஒருவனும் தொடராதிருந்தும் துன்மார்க்கர் ஓடி போகிறார்கள், நீதிமான்களோ சிங்கத்தை போல தைரியமாய் இருக்கிறார்கள். நீதிமான்களோ சிங்கத்தை போல தைரியமாய் இருக்கிறார்கள். எப்படி? காதுல விழுகிற சத்தத்தெல்லாம் அவங்க அலட்சியம் பண்ணுகிறார்கள். தேவையில்லாத சத்தத்தை உங்க காதுல வாங்காதீங்க. தேவையில்லாத பிரச்சனைகளை உங்க காதுல வாங்காதீங்க. இது உங்கள் தைரியத்தை கெடுக்கும். தேவன் எனக்கு சொல்லி கொடுத்த ஒரு பாடம் இது. நம்முடைய காதுல சில சத்தங்களை நீங்கள் வாங்கும்போது, அதை உள் வாங்கும் பொழுது உங்களுடைய தைரியத்தை நீங்கள் இழந்து போவீர்கள். தைரியமா நில்லுங்க, ஆண்டவருக்காக நில்லுங்க. ஏன் தெரியுமா? நீங்க எப்போதும் நான் தனியா இல்லை, என்னை அபிஷேகத்தவர் என் கூட இருக்கிறார்னு சொல்லி பாருங்களேன். இதை தான் எப்படி இந்த சவுலால் அவ்வளவு தைரியமாக காது கேளாதவனை போல இருந்தான். கேட்டிருந்தா என்ன ஆயிருக்கும் தெரியுமா? அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு, என்னை யாரும் மதிக்க மாட்டாங்கன்னு உட்காந்து ஒரு ரூம்குள்ள உட்காந்து அழ வேண்டியதுதான். அவன் இஸ்ரவேலுக்கு ராஜாவாக மாறி இருக்க முடியாது. அவன் காது கேளாதவன் போல் இருந்ததுக்கு என்ன காரணம்னா, நீங்க கவனிச்சு பாருங்க, ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் அந்த பத் பத்தாம் அதிகாரத்தின் இருபத்தி ஏழாம் வசனத்துல பார்க்கிறோம், அவன் காது கேளாதவன் போல் இருந்தான். அதே பத்தாம் அதிகாரம் பத்தாம் வசனத்துல வாசிக்கிறோம், அவர்கள் அந்த மலைக்கு வந்தபோது இதோ தீர்க்கதரிசிகளின் கூட்டம் அவனுக்கு எதிராக வந்தது. அப்பொழுது தேவனுடைய ஆவி அவன் மேல் இறங்கினதினால் அவனும் அவர்களுக்குள்ளே தீர்க்க தரிசனம் சொன்னான். சவுலின் மேல் தேவ ஆவி இறங்கி வந்தது என்று வாசிக்கிறோம். தேவ ஆவி அவன் மேல் வந்ததினாலே இப்பொழுது அவனுக்குள்ளாக ஒரு தைரியம். அவன் எதை நினைச்சிட்டு இருக்கான் தெரியுமா? என் மேல பரிசுத்தாவியானவர் இருக்கிறார், என் மேல் பரிசுத்தாவியானவர் வந்திருக்கிறார். அந்த தைரியம், அந்த நிச்சயம், பரிசுத்த ஆவியானவர் கொடுக்கிற அந்த தைரியம் இந்த சவுலை உந்தி தள்ளினது. அவன் காது கேளாதவன் போல் இருந்தான். பிரியமானவர்களே, யாரோ ஒருவர் உங்களுக்கு விரோதமாக எழுந்ததினால், பேசினதினால், அல்லது உங்களை அதைரியப்படுத்தினதினால் நீங்க சோர்ந்து போயிட்டீங்களா? உங்க மேல இருக்கிற அபிஷேகத்தை, உங்களுக்குள்ள இருக்கிற பரிசுத்த ஆவியானவரை கொஞ்சம் நினைச்சு பாருங்க. நான் தனியா இல்லை சொல்லிக்கோங்க, நான் தனியா இல்லை. நீங்க அதை கேட்கும் போதே இந்த கமெண்ட் செஷன்ல நீங்க அடிங்க, நான் தனியா இல்லை, என் கூட பரிசுத்த ஆவியானவர் இருக்கிறார். நான் ஏன் காதுல தேவையில்லாததை வாங்கணும்? நான் ஏன் தேவையில்லாததை தேவையில்லாத சத்தத்தை என் காதுல வாங்கணும்? பாருங்க, அதைரியம் வர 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 நமக்குள்ள இருக்கிற அனாயிண்டிங் இழந்துருவோம். கர்த்தருடைய பிள்ளைகளே, பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள்ள இருக்கிறார். எனவே நீங்க தேவையில்லாதது உங்க காதுல வாங்காதீங்க. எபிரேயர்கள் நிருபம் பத்தாம் அதிகாரத்தின் முப்பத்தி ஐந்தாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். எபிரேயர் பத்து முப்பத்தி ஐந்து. ஆகையால் மிகுந்த பலனுக்கு ஏதுவான உங்கள் தைரியத்தை விட்டு விடாதிருங்கள். மிகுந்த பலனுக்கு ஏதுவான உங்கள் தைரியத்தை விட்டு விடாதிருங்கள். இந்த இந்த நாளிலே எபிரேயர் பதினொன்னு முப்பத்தி ஐந்தை இந்த நாளில் நம்முடைய மனப்பாட வசனமாய் குறித்து கொள்வோம். ஜெபம் பண்ணலாமா? எங்களை அதிகமாய் அன்பு கூறுகிற எங்கள் பரலோக தகப்பனே, ஆண்டவரே, எங்கள் வாழ்க்கையில தேவையில்லாததுக்கு எங்கள் செவிகளை சாய்த்து நாங்கள் அதை கேட்டு எங்களுடைய தைரியத்தை நாங்கள் இழந்துடக்கூடாதுன்னு எங்க கூட நீர் பேசின வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். நாங்கள் கவனமாக ஆண்டவரே தேவனுடைய அபிஷேகத்துல மாத்திரம் கவனம் வைத்து ஆண்டவரே, தேவையில்லாததன் மேல எங்கள் கவனத்தை ஆண்டவரே நாங்கள் விலக்கிவிட எங்களுக்கு கிருபை தாரும். ஆண்டவரே, சவுல் காது கேளாதவன் போல் இருந்தானே, அப்படியே நாங்களும் வாழ எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். நாங்க தேவையில்லாத விஷயங்கள்ல அதிக கவனத்தை கொடுத்துறோம், அதனால தைரியத்தை இழந்துடுறோம். ஆண்டவரே, அப்படிப்பட்ட தைரியத்தை இழந்து இந்த வார்த்தையை கேட்டுக்கிட்டு இருக்கிற யாரா இருந்தாலும் ஒரு விசை உம்முடைய பரிசுத்த அபிஷேகத்தின் மூலமாய் உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில இருக்கிற பயங்களை அகற்றுங்க. நீங்க எங்களுக்கு பயத்தின் ஆவியை கொடுக்கல, பலமும் அன்பும் தெளிந்த புத்தியுமுள்ள ஆவியை கொடுத்திருக்கிறீங்க. இன்னைக்கு அதை உணர்ந்து ஆண்டவரே, எதிராக இருக்கிற தேவையில்லாத வார்த்தைகளை, இந்த பிள்ளைகளுக்கு விரோதமாக எழுந்த தேவையில்லாத வார்த்தைகள் எல்லாம் கேன்சல் ஆகி போகட்டும் நாங்க ஜெபிக்கிறோம். உம்முடைய பிள்ளைகள் மறுபடியும் உயிர்ப்பிக்கப்படுவார்களாக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.